அடுத்ததாக
அடுத்ததாக ஆண்டறிக்கை வாசிக்க வருமாறு எங்கள் கல்லூரியுடைய நிர்வாகியும் பொருளாளரும் எங்கள் வாழ்வியல் வழிகாட்டியாகவும் நெறிகாட்டியாகவும் திகழும் மதர்சாவிற்காக தங்கள் உடல் பொருள் ஆவி அனைத்தையும் அர்ப்பணித்து கொண்டு நேரம் காலம் கருதாமல் ஓய்வில்லாமல் உழைத்து கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய ஆசான் மௌலானா மௌலவி முஹம்மது யாசின் ஜமாலி ஹஸ்ரத் அவர்களை ஆண்டறிக்கை சமர்ப்பிக்க வருமாறு அன்போடு அழைக்கிறோம்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் அன்பியாஇ வல் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வ அஸ்வாஜிஹி வ அத்பாஇஹி வ அவுலியாஇ உம்மத்திஹி அஜ்மாயின். பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய இந்த விழாவினுடைய தலைவரும் நமது கல்லூரியுடைய முதல்வருமான மரியாதைக்குரிய மௌலானா மௌல்வி ரஹமத்துல்லா ஹசரத் அவர்களே, தமிழகத்தினுடைய தாய் கல்லூரியாம் உம்முல் மதாரிஸ் அதனுடைய முதல்வர் சங்கைக்கும் மண் பெரும் மரியாதைக்கும் கண்ணியத்திற்கும் உரிய மௌலானா மௌலவி அப்துல் ஹமீத் பாக்கவி முதல்வர் ஹசரத் அவர்களே, மண்ணின் மைந்தர் சேலத்தினுடைய பெயரால் தன்னை உலகிற்கு அறிமுகப்படுத்தி கொண்டவர் மௌலானா மௌலவி அபு தாஹிர் ஹசரத் அவர்களே, உலகமெங்கும் கல்வி சேவையை பலனை பெற வேண்டும் என்று திருச்சி மாநகரிலே அமர்ந்து கொண்டு அயராது உழைத்து அந்த கல்லூரியை ஒரு வானளாவிய பல்கலைக்கழகத்துக்கு நிகராக உயர்த்தி இருக்கக்கூடிய அந்த கல்லூரியினுடைய தாளாளரும் செயலாளருமான அல்ஹாஜ் டாக்டர் நசீமுத்தீன் சாஹிப் அவர்களே, மரியாதைக்குரிய மௌல்வி முகமது இஸ்மாயில் தலைமை இமாம் அரவாக்குறிச்சி அவர்களே, வந்திருக்கக்கூடிய பிற மதரசாக்களுடைய நாசிர்களே, உலமா பெருமக்களே, பெற்றோர்களே, விருந்தினர்களே, அனைத்திற்கும் மேலாக இந்த விழாவுடைய நாயகர்களாக இரு பக்கமும் அமர்ந்திருக்கக்கூடிய எங்கள் பாசத்திற்குரிய இளவல்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்லாஹுடைய அருளால் மார்க்கத்திற்கு ஏதாவது நாம் சேவை செய்ய வேண்டும். இந்த உலகத்திலே வாழ்ந்திருக்கிறோம், மரணிப்போம். மரணத்திற்கு பிறகு நம்முடைய பொருளோ பொருளாதாரமோ உறவுகளோ நமக்கு பின்னால் தொடர வை கூட தொடரக்கூடியவைகள் அல்ல. மறுமையில் நாம் சிறப்பாக வாழ வேண்டும் என்றால் அது சமுதாய பணிதான் என்ற ஒரு சிந்தனையிலே மரியாதைக்குரிய ரஹமத்துல்லா ஹசரத் அவர்களும் எங்களை விட்டு பிரிந்து விட்டாலும் எங்களுடைய கல்விலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அல்ஹாஜ் அப்துல் கபூர் ஜமாலி ஹசரத் அவர்களும் முகமது யாசின் ஆகிய நானும் மூவரும் சேர்ந்து அந்த மறுமையினுடைய தயாரிப்பாக இந்த கல்லூரியை துவக்கினோம். ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டிலே ஒரு எளிய முறையில் வாடகை கட்டடத்திலே துவக்கப்பட்டது இந்த கல்லூரி. அந்த நிலையிலும் கூட ஒரு வாடகை கட்டடத்திலே ஒரே ஒரு கழிவறை, ஒரே ஒரு குளியலறை, சமையலறை என்பதே இல்லை. அந்த நிலையிலும் கூட நாங்கள் சரியாக செய்வோம், கல்வி பணியை நாங்கள் சிறப்பாக செய்வோம் என்று எங்கள் மீது உள்ள நம்பிக்கையின் காரணமாக சுமார் பதினைந்து பெற்றோர்கள் தங்களுடைய குழந்தைகளை எங்களிடத்திலே ஒப்படைத்தார்கள். அதனுடைய முதல் குழந்தை தான் இப்போது இந்த மா மாநாட்டை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய முகமது இத்ரீஸ் நூரைன் என்பவர். அவர்தான் இதனுடைய முதல் குழந்தை. இரண்டு ஆண்டுகள் வாடகை கட்டடத்திலே நடந்தது. அல்லாஹ் நாடினான், இந்த இடத்தை தந்தான். நாலரை ஏக்கர் இந்த இடம் வாங்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி ஏழில் இது ஒரு அறக்கட்டளையாக இந்த இடம் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் கியாமத் வரை இந்த இடம் ஒரு அறக்கட்டளையாக இறை சேவைகள் நடைபெறக்கூடிய ஒரு இடமாக நடைபெற வேண்டும். அல்லாஹ் அதற்கு தௌஃபீக் செய்ய வேண்டும். ரெண்டாயிரத்தி எட்டில் துவக்கத்திலே மதரசாவை வாடகை கட்டடத்தில் இருந்து ரெண்டாயிரத்தி எட்டு ஜூன் மாதம் நீங்களெல்லாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ஒரு ஹாஸ்பிட்டல் ஷீட்டிலே மாணவர்களை தங்க வைத்தோம். அப்போது முப்பது மாணவர்கள் இருந்தார்கள். மிகச்சிறிய இடம், அங்கேதான் தொழுகை, அங்கேதான் சாப்பாடு, அங்கேதான் தூக்கம், அங்கேதான் எல்லாமே நடைபெற்றது. பிறகு அல்லாஹ் இந்த கட்டடத்தை கொடுத்தான். நாம் அமர்ந்திருக்கக்கூடிய கட்டடத்தினுடைய இந்த பகுதியை சில நல்லுள்ளங்கள், தனவந்தர்களுடைய பெரிய ஒத்துழைப்பால் பலரும் அதற்காக முயற்சி செய்து இந்த கட்டடத்தை அல்லாஹ் கொடுத்தான். அது சம்பந்தமாக நம்முடைய நூலிலே தெளிவாக நாம் எழுதியிருக்கிறோம் ஆண்டு மலரிலே.
பிறகு அல்லாஹ்வுடைய ஏற்பாடு, அல்லாஹ் கொடுத்தான், அடுத்த கட்டடத்தை கொடுத்தான். ரெண்டாயிரத்தி ஒன்பதிலே ரெண்டாயிரத்தி ஒன்பதிலே அத்திக்கடையை சார்ந்த மஜீத் ஹாஜியார் அவருடைய தொடர்பு நமக்கு கிடைத்தது. அதற்கு பாலமாக இருந்தவர்கள் நமது கோயிலூரை சார்ந்த அப்துல் வஹாப் நூரி ஹசரத் அவர்கள். மஜீத் ஹாஜாரை அறிமுகப்படுத்தி வைத்தார்கள். அவர்கள் இங்கே மதரசாவை வந்து பார்த்து ரொம்பவும் யோசித்தார்கள். என்ன ஒரு சாதாரண கட்டடத்தில் இருக்கிறீர்கள், ஒரு ஹாஸ்பிட்டல் ஷீட்டில் இருக்கிறீர்களே, உங்களுக்கு பள்ளிவாசல் தேவை சொல்கிறீர்களே என்று அவருடைய மனது ஊசலாடி கொண்டிருக்கும் பொழுது அல்லாஹ் அவருடைய கல்வை திறந்தான். கேட்டார்கள், எங்கே பள்ளிவாசல் கட்ட வேண்டும் என்று. நாங்கள் அந்த இடத்தை, இப்போது இருக்கக்கூடிய பள்ளியின் இடத்தை காண்பித்தோம். நேராக அங்கே சென்று அவர்களே துவா ஓத ஆரம்பித்தார்கள். இது அல்லாஹ்வுடைய ஏற்பாடு. பள்ளிவாசலை கட்டி கொடுத்து விட்டு சொன்னார்கள், நீங்கள் மூவர் அல்ல, உங்களோடு சேர்ந்து நானும் நாலாவதாக பயணிக்கிறேன், சொர்க்கத்திலே உங்களோடு என்னையும் சேர்த்து கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். இப்படி இந்த பணி தொடர்ந்தது அல்லாஹ்வுடைய அருளால். பிறகு மாணவர்கள் சாப்பிடக்கூடிய இடம் டைனிங் ஹால் கட்டப்பட்டது. அதற்கு மேலே இருக்கக்கூடிய ஆடிட்டோரியம் கட்டப்பட்டது. பிறகு இந்த மதரசாவிலே பள்ளி கட்டப்பட்டிருக்கிறது, அதை சும்மா வைத்திருக்கக்கூடாது என்பதற்காக வேண்டி அங்கே இருபத்தி நாலு மணி நேரமும் குர்ஆன் ஓதப்பட வேண்டும், அது மிக உயர்ந்த எண்ணம் என்று ஷேக்னா நிசாம் இசா சர்க்கார் அவர்கள் சொன்னார்கள். அந்த அடிப்படையிலே ஹிஃபுது பிரிவும் துவக்க துவக்கப்பட்டது. ஆறாம் வகுப்பு படித்து கொண்டிருக்கக்கூடிய மாணவர்களை நமது மதரசாவிலே சேர்த்து ஏழு எட்டு ஒன்பது ஆறு ஏழு எட்டு இந்த மூன்று ஆண்டுகளில் அவர்களை ஹாஃபிதுகளாக உருவாக்கி அல்லாஹ் தந்திருக்கிறான். முந்தைய பட்டமளிப்பு விழாவிலும் கூட ஹாஃபிதுகள் பட்டம் பெற்றிருக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி பதினெட்டிலே உச்சபட்சமாக இருநூத்தி முப்பது மாணவர்கள் இந்த ம நமது மதரசாவிலே ஓதியிருக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு பிறகு மிகப்பெரிய உலகம் உலகத்தை புரட்டி போட்ட கொரோனா ஏற்பட்டது. நமது கல்லூரிக்கு வரக்கூடிய மாணவர்கள் வசதி படைத்தவர்களோ அல்லது பெரும் செல்வந்தர்களோ அல்ல, நடுநிலையான பொருளாதாரத்திலே வாழக்கூடியவர்கள் தான் மதரசாக்களை நோக்கி வருகிறார்கள். இந்த கொரோனாவுடைய புயலிலே சிக்கி அந்த குடும்பங்களில் பல குடும்பங்கள் சிதைந்திருக்கிறது. அப்போது இங்கே இருந்த மாணவர்கள் எங்களிடத்தே வந்து அழுது கொண்டு, உஸ்தாத் எங்கள் வீட்டில் சாப்பிட்றதுக்கு வழி இல்லை உஸ்தாத், எங்கள் அத்தாவுக்கு பொருளாதாரம் இல்லை, நாங்கள் போனால் தான் சாப்பு சம்பாதிக்கணும், நாங்கள் சம்பாரித்து கொடுத்தா தான் எங்கள் தாய் தகப்ப பசியாற முடியும் அப்படின்னு சொல்லி ஏறத்தாழ அந்த பீரியடிலே பல மாணவர்கள் மதரசா விட்டு போய்விட்டார்கள். அந்த கொரோனாவுக்கு பிறகு ஒரு பெரிய மாணவருடைய எண்ணிக்கை குறைந்தது.
சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய உதவி நம்மளை தொடர்ந்து கொண்டே இருந்தது. அந்த கொரோனாவுடைய சூழ்ச்சிக்கு பிறகு மீண்டும் மதரசா புத்துயிர் பெற்றது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டா இருபத்தி ஒன்றிலே மாணவர்கள் மதரசாவுக்கு கொண்டு தங்க வைத்தோம். வெளியிலே தெரியாதவாறு மாணவர்களை இங்கேயே வைத்து இங்கேயே தேவைகளை பூர்த்தி செய்து கொடுத்து அங்கே பாடமும் நடத்தப்பட்டது. ரெண்டாயிரத்தி ரெண்டிலே திடீர் இரண்டாயிரத்தி ஒன்றிலே திடீரென மரியாதைக்குரிய கபூர் ஹாஜியார் அவர்கள் நம்மளை விட்டும் பிரிந்து விட்டார்கள். அது மிகப்பெரிய ஒரு பெரிய அதிர்ச்சி எங்களுக்கெல்லாம். நல்ல பயணமாக போய்கொண்டிருந்த மதரசா அதிலே ஒரு பெரிய இரண்டாவது சுனா, இதை ஒரு சுனாமி என்று சொல்லலாம். ரெண்டாவது சுனாமியாக அது மதரசாவுக்கு ஏற்பட்டது. அதற்கு பிறகு பல வகையான போராட்டங்கள், பல வகையான சிரமங்கள் அனைத்தையும் தாண்டி ரெண்டாயிரத்தி ரெண்டுக்கு பிறகு மதரசா அல்லாஹ்வுடைய அருளால் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. தற்போது ஆங்கில மீடியம் இதில் நாம் ஆரம்பித்திருக்கிறோம். இதுவரை தமிழ் மீடியம் தான் இருந்தது. பல பெற்றோர்கள் ஆங்கில மீடியம் படிக்க வேண்டும் என்று பலரும் ஆசைப்பட்டு கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். ஆங்கில மீடியம் ஆரம்பித்தால் அவர்களும் இந்த தீனுடைய கல்வி அவர்களுக்கும் போய் எட்டுமே என்ற அடிப்படையிலே சென்ற ஆண்டு ஆங்கில மீடியமும் துவக்கப்பட்டு நடந்து கொண்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி பதிமூணு ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டுகளில் பத்தாம் வகுப்பு பன்னி பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்வுகளில் மாணவர்கள் சிறப்பான மதிப்பெண் பெற்றார்கள். நூறு விழுக்காடு தேர்ச்சி பெற்றார்கள். நூறு விழுக்காடு தேர்ச்சி என்பது எங்களை பொறுத்தவரை இது ரப்பு கொடுக்கக்கூடிய பிச்சை என்று தான் நாம் சொல்லுவோம். எங்களுடைய உழைப்பு, ஆசிரியருடைய உழைப்பு இதெல்லாம் இருந்தாலும் கூட ரப்பு கொடுக்கக்கூடிய, எங்களுக்கு கொடுக்கக்கூடிய பிச்சை என்று தான் நாங்கள் சொல்லுவோம். காரணம், நேற்று மாலையிலே இங்கே பட்டம் பெற்று கொண்டிருக்கக்கூடிய ஒரு மாணவரை நான் அழைத்து, என்னத்தா பத்து வருஷம் நீங்கள் இருந்திருக்கலே, மதரசா பற்றி உங்களுடைய நிலை என்ன என்று நான் ஒரு இடத்திலே கேட்டேன். இதோ அமர்ந்திருக்கிறார் சாட்சியாக. அவர் சொன்னார், உஸ்தாத், நான் இங்கே வரும்பொழுது எனக்கு எழுதவும் தெரியாது, படிக்கவும் தெரியாது. இன்று வரை அந்த நிலையில் தான் மாணவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். ஆறு ஏழு வகுப்பில் எந்த நிலையில் இருந்தாலும் அவர்களை சேர்த்து, இன்னும் சொல்லப்போனால் ஆங்கிலத்திலே ஆல்பபெட்டிக்ஸை நாங்கள் தான் ஆரம்பிக்கிறோம். தமிழிலே ஆனாவண்ணாவை நாம் தான் அவர்களுக்கு ஆரம்பிக்கிறோம். அவர்களுக்கு அதை சொல்லிக் கொடுத்து அவர்களை உருவாக்கி ஒன்பதாம் வகுப்பிற்கு வரும் பொழுது அதை அவருடைய கல்வி சுமை இரண்டு மடங்காக ஆகிறது. ஒன்பதாம் வகுப்பு பாடம் ஐந்து சப்ஜெக்டையும் படிக்கிறார்கள், அரபிக்குரிய நாலு சப்ஜெக்டையும் படிக்கிறார்கள். அடுத்து பத்தாம் வகுப்பிலும் அதுபோன்று அகாடமிக்கினுடைய அஞ்சு சப்ஜெக்டையும் படிக்கிறார்கள், அரபிக்குரிய நான்கு சப்ஜெக்டையும் படிக்கிறார்கள். இது போன்றால் அவருடைய படிப்பு தொடர்கிறது.
இந்த நிலையில்தான் அவர்கள் இவ்வளவு பெரிய மதிப்பெண்களை எங்களது மாணவர்கள் பெறுகிறார்கள் என்று சொன்னால் அது அல்லாஹுடைய மிகப்பெரிய ஃபழ்ல் தான். பன்னிரெண்டாம் வகுப்பு இந்த ஆண்டு பன்னிரெண்டாம் வகுப்புடைய தேர்வு முடிவு வந்த பொழுது இங்கே பாடம் எடுத்து கொண்டிருக்கக்கூடிய கணக்கு பதிவியல் அக்கௌண்டன்சியினுடைய ஆசிரியர் என்னிடத்திலே சொன்னார், சார், நான் ஒரு பள்ளிக்கூடத்திலே ரெகுலராக வேலை செய்கிறேன், உங்களிடத்திலே நான் பார்ட் டைமாக வேலை செய்கிறேன். ஆனால் நான் பள்ளிக்கூடத்தில் வேலை செய்யக்கூடிய மாணவர்களை விட இங்கே இருக்கக்கூடிய மாணவர்களை நான் உயர்வாக மதிப்பிடுகிறேன். காரணம் அவர் சொல்கிறார், அவருடைய பாஷையிலே அவர் சொல்கிறார், அவர்கள் அரபி படிக்கிறார்கள் அல்லவா, அதோ அந்த அரபியினுடைய தாக்கம் இவருடைய உள்ளத்திலே எங்கள் படிப்பை இலகுவாக்கிறது என்று சொல்கிறார். அதைத்தான் நாம் சொல்கிறோம் நமது பாஷையிலே, அரபி அந்த பரக்கத் இந்த கல்வியை அவர்களுக்கு இலகுவாக்கி இருக்கிறது. அல்லாஹ்வுடைய அந்த இல்மை படிப்பதன் காரணமாக இந்த கல்வி என்பது அவர்களுக்கு இலகுவாக ரப்பு ஆக்கி கொடுத்து விட்டான் என்பதைத்தான் நாம் அழகாக பார்த்து கொண்டிருக்கிறோம். சகோதரர்களே, இங்கே முடித்திருக்கக்கூடிய மாணவர்கள் இமாம்களாக அரபு கல்லூரி பேசுகிறார் பேராசிரியர்களாக பணியாற்றுகிறார்கள். மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் இப்போது நான் பகிர்ந்து கொள்கிறேன். தமிழகத்தினுடைய தலை சிறந்த கல்லூரியான ஜமால் முகமது கல்லூரியிலும் கூட நமது மதரசாவிலே ஓதி பட்டம் பெற்ற ஒரு மா மாணவர் ஆங்கிலத்துறையில் பேராசிரியராக பணியாற்றி கொண்டிருக்கிறார். இதெல்லாம் அல்லாஹ் நமக்கு கொடுத்த பேர் உபகாரம். வகுப்போடிலே நமது மாணவர்கள் பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். சென்ற ஆண்டு அப்துல் ரஹ்மான் சாஹிப் அவர்கள் வக்ஃப் போர்டு தலைவராக இருக்கும்போது இங்கே வந்திருந்தார். அவரிடத்திலே நான் ஒரு பொதுவான கோரிக்கை வைத்தேன். வக்ஃப் போர்டு ஸ்டாஃபை நீங்கள் நிர்ணயிக்கிறீர்கள், அரசாங்கத்தில் எப்படி முஸ்லிம்களுக்கு மூன்று சதவீத இடஒதுக்கீடு இருக்கிறதோ அதுபோன்று உங்களுடைய அந்த வக்ஃப் போர்டிலே சில குறிப்பிட்ட சதவீத இட இடஒதுக்கீடை உலமாக்களுக்கு வழங்க வழங்க வேண்டும். ஒரு காலம் இருந்தது உலமாக்கள் பொதுக்கல்வியிலே படிக்காத நிலை இருந்தது. இப்போது எல்லா உலமாக்களுமே டிகிரி ஹோல்டராக மாறிவிட்டார்கள். அவர்களுக்கென்று ஒரு இட இடஒதுக்கீடை ஒதுக்கி தாருங்கள் என்று அப்போது கேட்டோம். ஆனால் அவர் போய் பிறகு போன் செய்தார் அபு தாஹிர் ஹசரத் அவர்கள் மூலமாக, நீங்கள் கேட்ட உதவி இடஒதுக்கீடு என்பது அரசாங்கத்தினுடைய சட்டம் சார்ந்தது, அதை என்னால் செய்ய முடியாது. ஆனால் இந்த வக்ஃப் போர்டு நிர்ணய வக்ஃப் போர்டால் அப்பாயின்மெண்ட் செய்யப்படக்கூடிய நபர்களுக்கு நான் உலமாக்களுக்கு முன்னுரிமை தருகிறேன் என்று நமது மதரசாவிலிருந்து சில உலமாக்களை வக்ஃப் போர்டு இன்ஸ்பெக்டருக்காக நியமித்திருக்கிறார்கள். கல்வித்துறையிலே பணியாற்றி இப்போது எம்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த மாணவர் கல்வித்துறையிலே ஆசிரியர்களுக்கு ஆசிரியர்களுக்கு பயிற்றுவிக்கக்கூடிய பயிற்றுனராக பயிற்ற பணி செய்து கொண்டிருக்கிறார்.
இவ்வாறு நமது மாணவர்கள் இமாமத்திலும் பிரகாசிக்கிறார்கள். சில அரபு மதரசாக்கள் இருந்து ஃபோன் செய்து, ஹஜ்ரத் உங்கள் மதரசா மாணவர்களை எங்களுக்கு தாருங்கள் என்று கேட்கிறார்கள். காரணம், நமது மதரசா மாணவர்கள் கீழ்நிலை பணியிலே இருந்து மேல்நிலை பணி வரை எல்லா பணிகளையும் செய்யக்கூடியவர்கள். மொத்த மதரசாவுடைய நிர்வாகமும் மாணவர்களால் தான் நடைபெறுகிறது. எல்லா வேலையும் செய்வதற்கு மனோரீதியாக தயார் செய்யப்பட்டவர்கள். அதனால் நமது மதரசா மாணவர்கள் எங்கு சென்றாலும் கூட அவர்களுக்குரிய பணி என்று இல்லாமல் அங்கே எந்த இடத்தில் இருக்கிறார்களோ அது சார்ந்த சுற்றுச்சூழலுக்குரிய எல்லா பணிகளையும் செய்யக்கூடிய தகுதி பெற்றவர்கள். இங்கே முடித்தவர்கள் பலர் எம்எஸ்சி படித்துக் கொண்டிருக்கிறார்கள், எம்பிஏ படிக்கிறார்கள், எம்சிஏ படிக்கிறார்கள், எம்ஏ படித்துக் கொண்டிருக்கிறார்கள், எம் எம்காம் படித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவரவர்கள் அவருடைய துறையிலே பிரகாசமாக இருக்கிறார்கள். சில உலமாக்கள் நமது மூத்த மதரசாக்களுக்கு சென்று அரபியிலே ஃபாசில் பட்டம் பெற்று படித்துக் கொண்டிருக்கிறார்கள், படித்து முடித்தவர்களும் இருக்கிறார்கள். அல்லாஹுடைய அருள் நமக்கு தொடர்ந்து கிடைக்க வேண்டும். இதற்கெல்லாம் இவ்வளோ பெரிய ஒரு நல்ல கட்டமைப்பை நாங்கள் உருவாக்கி நாம் உருவாக்கி இந்த கட்டமைப்பு நல்ல விதமாக நடந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அதற்காக நல்லுள்ளங்கள் மதரசாவிற்காக, மதரசாவுடைய நாங்கள் மதரசாவிலே பணி செய்து கொண்டிருக்கிறோம், மதரசாவிலே வேலை செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் நமது சகோதரர்கள், நமது அன்பர்கள் மதரசாவுக்கு வெளியே இருந்தாலும் கூட உண்மையிலேயே இஹ்லாஸாக மதரசாக மதரசாவுக்காக துஆ செய்யக்கூடியவர்களை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். மதரசாவுடைய வளர்ச்சிக்கு அவருடைய உதவியும் ஒத்தாசையும் பெரிதும் உறுதுணையாக இருக்கிறது. அந்த உதவியும் ஒத்தாசையும் இல்லை என்று சொன்னால் இவ்வளவு பெரிய வளர்ச்சியை எட்டி இருக்க முடியாது. ஆனால் அல்லாஹ் அதற்குரிய நபர்களை தேர்ந்தெடுத்து நம்மளுக்கு தருகிறான். சில நேரங்களிலே நாளை கரண்ட் பில்லு கட்டுவதற்கு இன்று பணம் இருக்காது, அப்படிப்பட்ட நிலைகள்லாம் வந்திருக்கிறது. அல்லாஹ் அப்படி ஆக்கியிருக்கிறான். பதினேழாம் தேதி கரண்ட் பில்லு கட்டுவதற்கு கடைசி நாள், பதினாறாம் தேதி ம மதரசாவிலே ஒரு பைசா பணம் இருக்காது. அல்லாஹ் யாரையாவது கொடுக்கிறான், யாரையாவது அனுப்புகிறான், அந்த தேவை பூர்த்தி அடைகிறது. ரெண்டாயிரத்தி ஒன்றிலே ஹாஜியாருடைய மறைவுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி ரெண்டுக்கும் ரெண்டாயிரத்தி நாலுக்கும் இடைப்பட்ட இந்த காலத்திலே அல்லாஹ் அபரிமிதமான ஒரு வளர்ச்சியை இந்த மதரசாவுக்கு தந்து நமது மதரசாவுக்கு தந்திருக்கிறான். ஒரு பதினோரு சென்ட் நிலம் வேறொரு நபரிடத்தில் இருந்தது, அது உள்ளாக இருக்கிறது, அதை நாம் வாங்க வேண்டும் என்று ஏறத்தாழ பத்தாண்டுகள் முயற்சி செய்தோம். ஆனால் அல்லாஹ் இருபத்தி ரெண்டில் தான் அதற்கு நிர்ணயம் செய்திருந்தான். இன்று இந்த இட இந்த ஏரியாவிலே சதுரடி ஆயிரம் ரூபா வரை போகிறது. ஏறத்தாழ பதினஞ்சு சென்ட் நிலம் வாங்கப்பட்டிருக்கிறது.
மாணவர்களின் பாதுகாப்பு இல்லாமல் கிணறு இருக்கிறது, கிணறை சுற்றி எந்த விதமான பாதுகாப்பும் இல்லை, திறந்திருக்கிறது, அதற்கு ஒரு கட்டடம் கட்ட வேண்டும் என்றெல்லாம் என்னுடைய கனவுகள். அல்லாஹ் அதை பூர்த்தி செய்தான். அது ஒரு பெரிய தொகையை பூர்த்தி செய்யப்பட்டிருக்கிறது. பள்ளிவாசலிருந்து மதரசாவுக்கு வரக்கூடிய இந்த நடைபாதை மாணவர்கள் மண் தரையிலே நடந்து வந்தார்கள். அவர்களுக்கு ஒரு நடைபாதை அமைத்தால் நன்றாக இருக்குமே என்ற யோசனையிலே ஒரு சீதேவி இடத்திலே சொன்னோம். அல்லாஹ் அவருடைய கல்வை விசாலப்படுத்தினான், அவர்கள் அமைத்து கொடுத்தார்கள். மதரசாவுடைய பின்பகுதியிலே ஹிஃபுது மாணவர்களுக்கென தனியாக ஒரு குளியலறையும் கழிவறையும் வேண்டும் என்பதற்காக வேண்டி மூன்று மாடியிலே அவர்களுக்கு ஒவ்வொரு மாடியிலே இருக்கக்கூடியவர்கள் அந்தந்த பகுதியை கழிவறையை பயன்படுத்த வேண்டும் என்பதற்காக வேண்டி அவர்களுக்கு ஒரு கட்டப்பட்டு பின்னாடி செய்யப்பட்டிருக்கிறது. மாணவர்கள் உது செய்வதற்கு தண்ணீர் தொட்டி அது ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. கிழக்கு மேற்கு பகுதிகளிலே காம்பவுண்டுடைய சுற்றுச்சுவர் ஏறத்தாழ அறுநூறு அடி நீளம் கட்டப்பட்டிருக்கிறது. இதற்கெல்லாம் மேலாக முத்தாய்ப்பாக மதரசாவினுடைய பள்ளிவாசல் இப்போது பள்ளி நிறைந்திருக்கிறது. அடுத்த ஆண்டுக்கு வந்தால் மாணவர்கள் தொழுவதற்கு இடமில்லாமல் போய்விடும். இந்த நிலையிலே ரப்பிடத்திலே கேட்டோம். ரப்பு அதற்குரிய சூழலை அல்லாஹ் உருவாக்கி கொடுத்தான். பள்ளி விரிவாக்கம் செய்யப்பட்டது. அந்த பள்ளிவாசல் நீங்கள் லொஹுல் தொழுகையிலே பார்ப்பீர்கள், ஒரு கண்குளிர்ச்சியான பள்ளிவாசலை அல்லாஹ் தந்தான். இதெல்லாம் எப்படி சாத்தியமானது என்று சொன்னால் நாம் செய்யக்கூடிய துவா, உங்களை போன்ற நல்லுள்ளங்களுடைய ஒத்துழைப்பும் ஒத்தாசையும் தான் இதற்கெல்லாம் காரணம். இங்கே மாணவர்கள் காலையிலும் மாலையிலும் குர்ஆன் ஓதுகிறார்கள், வாக்கியம் ஓதுகிறார்கள், யாசின் ஓதுகிறார்கள். வெள்ளிக்கிழமை நாளிலே அசருக்கு பிறகு துவா கபூல் செய்யக்கூடிய கபூல் ஆகக்கூடிய நேரம் என்று பெருமானார் சொன்னார்கள். அந்த நேரத்திலே அமர்ந்து இதெல்லாம் யாரெல்லாம் இதற்கு உதவி செய்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் தொடர்ந்து நாங்கள் துவா செய்கிறோம். மற்றவர்களை நாம் அதை நன்றி உணர்வோடு நினைத்து பார்க்கிறோம். ஒவ்வொரு நேரமும் அதை நன்றி உணர்வோடு நினைத்து நினைத்து பார்க்கிறோம். ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் துவா செய்து கொண்டிருக்கிறார்கள் மாணவர்கள். யா அல்லாஹ், எங்களுக்கு யாரெல்லாம் உதவி செய்கிறார்களோ அவருடைய குடும்பங்களிலே நீ பரக்கத்தை ஏற்படுத்து, அவருடைய குடும்பங்களே நோய் இல்லாத வாழ்வை கொடு யா அல்லாஹ், அவர்களுக்கு நீண்ட ஹயாத்தை கொடு என்று ஒவ்வொரு பரதான தொழுகைக்கு பிறகும் மாணவர்கள் துவா செய்து கொண்டிருக்கிறார்கள். சகோதரர்களே, நாங்கள் செய்வது ஒரு முயற்சி தான், நாம் செய்வது ஒரு முயற்சி தான், ஒரு கைதான். ஆனால் அனைவரும் சேரும் பொழுது இரண்டு கைகாக அது இணைந்து அதிலே சப்தம் எழுகிறது. மதரசா மாணவர்கள் எங்கெல்லாம் சென்று பணி செய்கிறார்களோ அதனுடைய நன்மையெல்லாம் யாரெல்லாம் இதற்கு உறுதுணையாக இருந்தார்களோ நிச்சயமாக இங்கு மட்டுமல்ல, அவர்கள் கபரிலே இருந்தாலும் கூட அந்த நன்மை அவர்களுக்கு போய் சேர்ந்து கொண்டே தான் இருக்கும்.
அடுத்ததாக நீங்கள் எல்லாம் துஆ செய்ய வேண்டும் என்பதற்காக சில கோரிக்கையை நான் உங்களிடத்தில் வைக்கிறேன். கரண்ட் மின் கட்டணம் ஒரு பில்லு எண்பதனாயிரம் ரூபாய் வருகிறது. அதற்காக இன்ஷா அல்லாஹ் ஒரு சோலாரை நாம் ஏற்பாடு செய்தால் அதனுடைய இந்த மின் கட்டணத்தை குறைக்க முடியும் என்று பத்து லட்சம் ரூபாயுடைய எஸ்டிமேட்டில் பத்து லட்ச ரூபாய் எங்கே இருக்குன்னு கேட்குறீங்களா? ஒவ்வொரு வேலையையும் துவங்கும் போது ஒரு ரூபா கூட இல்லை, அல்லாவை கல்பில் வச்சுக்கிட்டு தான் வேலையை துவங்குறான். அல்லாஹ் எந்த பொருளாதாரமும் இல்லை. கடன் கொடுப்பதற்கு ஒரு இரும்பு கடை சீதேவி இருக்கிறாங்க. கடன் கொடுத்தாரு, வாங்கி பில்டிங்கை அந்த ஷெட்டை போட்டான். முதல் ஷெட்டை போடுவான், கடன் கொடுக்கறதுக்கு ஆள் இருக்கிறாரு, ஷெட்டை போடுவான். போட்டதுக்கு பிறகு அல்லாஹ் சோலாரை தருவான், அதுக்கு யாரையாவது அல்லாஹ் அனுப்புவான் அப்படின்னு சொல்லி அந்த வேலையை துவங்கி இருக்கிறோம். இரவு நேரங்களிலே கரண்ட் இங்கே அடிக்கடி போகக்கூடிய சூழலும் இருக்கிறது. சோலார் இருந்து மாணவர்கள் அந்த ரீசார்ஜ் செய்து கொண்டால் இரவிலே படிக்கக்கூடிய அந்த மாணவர்களுக்கு கரண்ட் மிக ஒத்தாசையாக இருக்கும் என்ற அடிப்படையிலும் அதற்குரிய ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக ஒரு கனவு திட்டமாக நாங்கள் நினைத்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் நினைத்ததற்கு ஏற்ப ரப்புடைய நாட்டம் ஜமால் முகமது கல்லூரியை நாம் தேடி போகவில்லை, ரப்பு ஜமால் முகமது கல்லூரியை நமக்கு அருகிலே கொண்டு வந்து கொடுத்து விட்டான். வடமதுரையிலே வடமதுரையிலே ஜமால் முகமது இன்ஜினியர் கல்லூரி என்று ஒன்று இப்போ துவக்கப்பட்டிருக்கிறது. ஏன் ஆலிம்கள் இன்ஜினியர் ஆகக்கூடாதா? ஆலிம்களுக்கு இன்ஜினியரிங் ஏற்கனவே படித்து கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அஃப்லாக்னு ஒன்று இருக்கிறது, அதெல்லாம் படித்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த துறையிலும் அவர்கள் பிரகாசமாக இருக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே இன்ஷா அல்லாஹ் ப்ளஸ் டூவில் இது வரைக்கும் ஆர்ட்ஸ் குரூப் தான் நம்ம எடுத்து படிக்க வச்சுக்கிட்டு இருக்கிறோம். அல்லாஹ் வாய்ப்பை உருவாக்க வேண்டும். ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூவில் மேக்ஸ் கம்ப்யூட்டர் மேக்ஸ் எடுத்து படிக்க வைத்து அந்த வாய்ப்பு கிடைத்தால் தாலாலா அவர்களுடைய அந்த ஒத்துழைப்போடு இந்த மாணவர்களை அந்த இன்ஜினியரிங் காலேஜில் ப சேர்த்து படிக்க வைத்தால், கௌசியா கல்லூரி இருக்கிறது உத்தமபாளையத்திலே, இந்த முன்னாடி அமர்ந்திருக்கிறார்கள். கௌசியாவிலே முடித்தவர்கள் எல்லாம் பெரிய பெரிய பதவிகளே இருந்திருக்கிறார்கள். ஆனால் அதே இஸ்லாமிய தோற்றம், இஸ்லாமிய குணபாடு, இஸ்லாமிய எழுச்சி அப்படியே அவர்கள் வேலை செய்த இடத்திலும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், அதற்கு பிறகும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதுபோன்று நமது மாணவர்களும் வாய்ப்பு கிடைத்தால் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் கொடுத்தால் இங்கே ஓதிக்கொண்டு இன்ஜினியரிங் காலேஜிலே படித்தார்களே ஆனால் நான்கு ஆண்டுகளில் பிறகு அடுத்த ஒரு நான்கு ஆண்டுகள் எட்டு ஆண்டுகள் இருக்கிறது. அவர்களுக்கு ஒரு முழுமையான ஒரு பாடத்திட்டத்தை அமைத்து ஆலிம்களுக்கு உரிய எல்லா விதமான தகுதியை அவர்களுக்கு உருவாக்கி அவர்களை இன்ஜினியர் ஆக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு கொண்டிருக்கிறோம். அடுத்ததாக ஆலிம்கள் வழக்குரைஞராக ஆக வேண்டும் என்ற ஒரு கண்ணோட்டம் இன்று உலக இந்தியா முழுவதும் இருக்கிறது. ஆங்கிலத்திலே பேசும்போது கூட சொன்னார், உலகத்தின் த இந்தியாவிலே நாம் இருபது கோடி முஸ்லிம்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அரசாங்கம் நமக்கு எதிராக சட்டம் போடும் பொழுது இருபது கோடி முஸ்லிம்களில் ஒரு முஸ்லிம் வக்கீல் கூட இல்லை. அதை எதிர்த்து வாதாடுவதற்கு ஒரு கபில் சிபல் தான் வந்து வாதாடி கொண்டிருக்கிறார். நமது முஸ்லிம்கள் அந்த துறையிலே பிரகாசிக்க வேண்டும், அதிலே முன்னுக்கு வர வேண்டும் இன்ஷா அல்லாஹ். அதனுடைய பாதையை நாம் திறந்து வைக்க வேண்டும். ஆலிம்களாக இருக்கக்கூடியவர்கள் கேரளாவிலே பார்த்தோம், ஏறத்தாழ ஐம்பது ஆலிம்கள் தலப்பாகை கட்டி சுப்ரீம் கோர்ட்டிலே தங்களை வழக்கறிஞர்களாக பதிவு செய்த போட்டோவை நாம் பார்த்தோம். சகோதரர்களே, ஏன் அது நமக்கு மட்டும் சாத்தியமில்லாமல் ஆகிவிடும்? முயற்சி செய்தால் அல்லாஹ் சாத்தியமாக்குவான். அடுத்தும் அதையும் நோக்கி நகர வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் நாங்கள் துவா செய்கிறோம். நீங்களும் துவா செய்யுங்கள் உங்களை என்று உங்களை அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். நல்லவர்களே, உங்களுடைய இந்த ஆதரவு, உங்களுடைய ஒத்தாசை தொடர்ந்து எங்களுக்கு நாங்கள் வழங்க வேண்டும் என்று நாங்கள் கேட்கிறோம். குறிப்பாக எங்களுக்காக துவா செய்யுங்கள், நமக்காக, மாணவர்களுக்காக. இந்த துவா என்பது நாங்கள் ஒவ்வொரு நேரம் எப்படி துவா செய்து கொண்டிருக்கிறோமோ அனைத்து மக்களுக்காக வேண்டி, அனைத்து மக்களிடத்திலே நான் வேண்டுகோள் வைக்கிறேன், மதரசாவுக்காக துவா செய்யுங்கள். அல்லாஹ் யாரை கொண்டும் இந்த மதரசாவை ஹயாத்தாக்குவான். அபு ராஜார் அவர்கள் ஹயாத்தாக இருந்த பொழுது அவரிடத்திலே கேட்கப்பட்டது, நீங்கள் மதரசா ஆரம்பிக்கிறீர்களே, பிலால் ராஜா பிலாலிஷா ஷேக் இருக்கிறார்கள், அவர்கள் மதரசாவுக்கு அனைத்து உதவிகளையும் செய்வார்களே, உங்களுக்கு யார் உதவி செய்தா என்று கேட்கப்பட்ட பொழுது அவர்கள் சொன்னார்கள், பிலாலிஷாவுக்கு எந்த அல்லாஹ் தருகிறானோ அதே அல்லாஹ் எங்களுக்கு தருவான். அவர்கள் ஷேக் உடனே கொடுப்பான், எங்களுக்கு தாமதமாக கொடுப்பான் என்று சொன்னார்கள். அதே கபூர் ராஜார் அவர்கள் மறைவுக்கு பிறகு அதே அல்லாஹ் தான் இப்போதும் செய்து கொண்டிருக்கிறான். நாங்கள் மௌத்தாகிவிட்டாலும் அதே அல்லாஹ் ஹயாத்தாக இருப்பான். இதை விட நூறு மடங்கு மிக சிறப்பாக நடைபெறவிடும் என்பதுதான் அனைவருடைய ஆசையுமாக இருக்கிற சகோதரர்களே. நிறுவனங்களை துவக்குவது என்பது சாதாரணமான காரியம் அல்ல. அதை துவக்கி அதை சிரமப்பட்டு நாம் அதை கொண்டு செல்வது என்பது மிகப்பெரிய சவாலாக இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் ஒரு பிரச்சனை வரும். மாணவர்கள் நினைத்து கூட பார்க்க முடியாது. சின்ன மாணவர் ராத்திரி ரெண்டு மணிக்கு எந்திரிச்சு ஓடுவார். பகலெல்லாம் கேட்ட பூட்டி வச்சிருப்பான், ஓடிடுவான்னு பயந்துக்கிட்டு ரெண்டு மணிக்கு எந்திரிச்சு ஏறி குச்சி ஓடக்கூடிய நிகழ்வுகள் எல்லாம் இருக்கிறது சகோதரர்களே. விட்டுட்டா அவங்க பேரண்ட்ஸுக்கு நாங்கள் என்ன பதில் சொல்கிறது? விடலாண்டா அவர் நான் அதை பண்ணிடுவேன் இதை பண்ணிடுவேன் பாரு. எல்லா வகையான நெருக்குதலுக்கு உட்பட்டு உட்பட்டு எல்லா வகையான சிரமங்களுக்கு உட்பட்டு தான் மதரசா நடைபெற்று கொண்டிருக்கிற சகோதரர்களே. அல்லாஹ் கியாமத்து வரை நமது மதரசாவை ஆபாதாக்க வேண்டும். இதில் வரக்கூடிய இந்த உலமா பெருமக்கள், நான் எங்களுடைய மாணவர்களிடத்திலே சொல்லுவேன், அத்தா, நீங்கள்லாம் வசதி வாய்ப்போடு வாழுங்க. நீங்கள்லாம் கார் வாங்குறதை நாங்கள் கண்குளிர காண்டு ஆசைப்பட வேண்டும், நாங்கள் சந்தோஷப்பட வேண்டும் என்று சொல்லுவேன். காரில் வாங்கம்மா நீங்கள்லாம் மதரசாவுக்கு. இந்த மாணவர்கள் கொடுக்கும் கரங்களாக அல்லாஹ் இவர்களை ஆக்க வேண்டும். அல்லாஹ் அதற்கு தௌஃபீக் செய்ய வேண்டும். பாசத்துக்குரிய நூறெண்களே, நீங்கள் இதுவரை உள்ளே இருந்து விட்டீர்கள். வெளி உலகம் என்றால் ஒன்றுமே தெரியாது. பார்த்த மனிதர்களை எல்லாம் நல்லவர் என்று நம்பிக்கொண்டு வாழ்ந்திருக்கிறீர்கள். இப்போதுதான் ஒரு போராட்ட களத்தில் நீங்கள் குதிக்கப் போகிறீர்கள். நீங்கள் அல்லாஹ்வுடைய தவக்கலை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். அதை ஒன்றுதான் நான் உங்களுக்கு நான் வசியத் செய்கிறேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களுக்கு இத்தகுல்லாஹ ஹைசுமா குன்த என்று சொன்னார்கள். நீங்கள் எந்த இடத்துல இருந்தாலும் சரி, அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள், தக்வாவை கடைபிடித்துக் கொள்ளுங்கள். அல்லாஹ் அல்லாத யாரை கொண்டும் நீங்கள் நம்பிக்கை வைத்து விடாதீர்கள். அல்லாஹ் உங்களுக்கு எல்லா தேவைகளையும் பூர்த்தி செய்வான் என்று கூறி வாய்ப்பளித்ததற்கு நான் நன்றி கூறுகிறேன். வந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவர்களுக்கும் நான் என் மனதார நன்றி கூறுகிறேன். நீங்கள் தொடர்ந்து துஆ செய்து கொண்டிருக்கிறீர்கள், உதவி செய்து கொண்டிருக்கிறீர்கள், எல்லா வகையிலும் ஒத்தாசை செய்து வந்து செய்து கொண்டிருக்கிறீர்கள். உங்கள் அனைவர்களுக்கு நான் மனதார நன்றி கூறுகிறோம். எங்கள் மதரசாவின் நமது மதரசாவின் சார்பாக, நிர்வாகத்தின் சார்பாக உங்களுக்கு நீண்ட ஹயாத்தையும் நிறைந்த செல்வத்தையும் அல்லாஹ் தந்தரல வேண்டும் என்று நாம் பிரார்த்திக்கிறோம், துஆ செய்கிறோம். வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஜஸாக்கல்லா ஜஸாக்கல்லா ஹைரன் யா உஸ்தாத். அல்லாஹ் வல்ல ரஹ்மான் எங்களுடைய ஆசிரியர் தந்தைக்கு நீண்ட ஆயுளையும் நிறைந்த செல்வத்தையும் உடல் ஆஃபியத்தையும் தந்தருள் புரிவானாக. இன்னும் அதிகமான சமுதாய பணிகள் செய்வதற்கு வல்ல ரஹ்மான் அவர்களுக்கு ஆற்றல் தந்தருள் புரிவானாக.